ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ், அதுக்கு முன்னாடி இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. பேமெண்ட் நம்பர் இந்த நம்பர் கிடையாது, பேமெண்ட் நம்பர் வேறு நம்பர். அது வந்து என்கிட்ட கேட்டுட்டு வாங்கிக்கோங்க பேமெண்ட் பண்ண முன்னாடி. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அண்ட் ஷிப்பிங் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு 50 ருபீஸ், அதர் ஸ்டேட்டுக்கு வந்து 80 ருபீஸ் வரும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு எஸ்டி கொரியரில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலில் கிவ்அவே இருக்குது. ஸோ எப்படி அப்படின்னா, வீக்லி ஒன்ஸு ஒருத்தங்களை சூஸ் பண்ணி தான் கிவ்அவே கொடுக்குறோம். எப்படி சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஒரு நாளைக்கு ஒரு 3 வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 10 minutes தான் இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு 3 வீடியோஸ்னால் 3 வீடியோஸ்க்குமே நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ எல்லா வீடியோஸ்க்கும் யார் 7 நாளுமே கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள சூஸ் பண்ணுவோம். ஸோ அவங்க வந்து இப்போது நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா அவங்கலேருந்து ஒருத்தங்களை ரேண்டமாக சூஸ் பண்ணுவோம். அவங்களுக்கு weekly once giveaway gift கொடுப்போம். என்ன கிஃப்ட் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிடுவேன். அண்ட் சண்டே வந்து கிவ்அவே வின்னரை அனௌன்ஸ் பண்ணிடுவேன். மண்டே வந்து அவங்களுக்கான பார்சலையும் நான் போட்டுருவேன். அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோலையும் போட்டுருவேன். ஸோ லாஸ்ட் வீக் யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான நெக் பீஸ், நெக் பீஸ் இல்லைங்க, இது சோக்கர். செம்ம ப்ரீமியம் ஆன்டிக் ஃபினிஷ், ரொம்ப அழகாக இருக்குது குவாலிட்டி. ஸோ ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். உங்களுக்கு க்ரீன் பிங்க் கலர் ஸ்டோனில் வித் ஒயிட்டோட அழகாக கொடுத்துருக்காங்க சோக்கர். இதில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் பீட்ஸ் கொடுக்கவே இன்னும் செட்டு வந்து ஹைலைட்டாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, பொதுவாக வந்து இந்த மாதிரி சோக்கர் கொடுக்கும்போது இயரிங்ஸ் கொஞ்சம் சிம்பிளாக கொடுப்பாங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. அந்த நெக் பீஸுக்கு அழகாக ஏற்ற மாதிரியே இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கி அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. செட்டுக்கு ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது பாருங்கள். க்ரீன் வித் ஒயிட் கலர். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 550க்கெல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது வந்து antique finish premium quality 550. So ஓகேங்களா? 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் தமிழ்நாடுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து உங்களுக்கு ரோப் வந்து ஃப்ரீயாகவே வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் பியூட்டிஷியனாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை வந்து மறக்காமல் உடனே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த சோக்கர்லாம் வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் வெட்டிங்க்கெல்லாம் போட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? என்கேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் போட்டிங்கன்னா செம்ம அழகாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி. 550 ருபீஸ்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 550, 50 rupees courier charges.
ஓகேங்களா? ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிவிட்டு. அப்போ தான் வந்து உங்களுக்கு கிவ்அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். அதே மாதிரி எல்லா வீடியோஸ்க்கும் கமெண்ட் பண்ணிடுங்க. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் மேலே வந்து நான் வந்து கொடுப்பேன் வீடியோ. இப்போ வந்து எல்லாருமே பார்த்து கமெண்ட் பண்ணி ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட் வந்து 5 மினிட்ஸ் தாங்க கொடுக்குறேன். ஸோ அந்த 5 மினிட்ஸில் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு கிவ்அவே கிஃப்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. ஆன்டிக் ஃபினிஷில் ரொம்ப அழகான ஒரு ஜிமிக்கி. ஜிமிக்கின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவுமே இந்த ஆன்டிக் ஃபினிஷ் ஜிமிக்கி பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங் அண்ட் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. சூப்பரான ஒரு AD stone antique finish earrings jimikki. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 230 ருபீஸ்க்கே வந்துடுது. இதோட ப்ரைஸ் வந்து 230 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 230 ருபீஸ்க்கு இந்த ஜிமிக்கி ரொம்ப அழகாக இருக்குங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஆன்டிக் தான். ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி, செம்ம அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏடி ஸ்டோனில் ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து செம்ம ப்ரீமியம்ங்க. ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 475 ருபீஸ்க்கு கிடைச்சிரும். பட் பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வேணும்னா 35 எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கோங்க. செம்ம அழகாக இருக்குங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி இது வியர் பண்ண மாதிரி கூட வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் இவ்வளோ கிளியராக தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஃபினிஷிங் எல்லாம் பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது. சிம்பிள் அண்ட் சூப்பராக பார்க்குறதுக்கு ரிச் லுக்காக ரொம்ப அழகாக இருக்குது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 475 மட்டும்தான். ஸோ வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டக்குன்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 475 மட்டும்தான். ஓகேங்களா? செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி அண்ட் சூப்பராக இருக்குது நெக் பீஸ். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தமிழ்நாடுக்கு கொரியர் சார்ஜஸ். தமிழ்நாடுனா 50 இந்த எஸ்டி கொரியர், அதர் ஸ்டேட்னா ஸ்பீடு போஸ்ட்டில். ஸோ அதர் ஸ்டேட்டுங்கும் போது நமக்கு வந்து 80 rupees courier charges. Tamil Nadu, Pondicherry எல்லாமே வந்து 50 ருபீஸ் தான் கொரியர் சார்ஜஸ். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீக்கோட கிவ்அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.